MGR முதல் முதல்ல கதாநாயகனாக நடித்த படம் எதுன்னு கேட்டிங்கன்னா ராஜகுமாரி. அதில் ஒரு தூக்கு மேடை காட்சி. அதில் நடிக்காமல் உண்மையிலேயே தூக்கில் தொங்கி உயிரையே பணயமாக வைத்து எம்ஜிஆர் அவர்கள் நடித்தார். அதற்கு காரணம் என்னன்னு யோசிச்சு பார்க்கும்போது அன்னைக்கு பெரிய நடிகர்களாக இருந்த பி.யு. சின்னப்பா, தியாகராஜ பாகவதர் போன்றவர்கள் மேலே எம்ஜிஆருக்கு இருந்த பயம், பதற்றம், தொழில் போட்டி அப்படிங்கிற மாதிரி பேசப்படுகிறது. அதுக்காக உயிரையே பணயமாக வச்சு நடிக்கணும் அப்படிங்கிற தேவையில்லை. ஆனால் அன்னைக்கு இருந்த சூழ்நிலை எம்ஜிஆருக்கு அப்படி ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். இப்படி எம்ஜிஆர் முதல் முதல்ல கதாநாயகனாக நடித்த அந்த ராஜகுமாரி பட வாய்ப்பு அவருக்கு எப்படி கிடைத்தது, சவால்கள் நிறைந்த அந்த முதல் படத்தில் பல பிரச்சனைகள் வந்தது, அதையெல்லாம் கடந்து எப்படி எம்ஜிஆர் வந்து வெற்றி பெற்றார் அப்படிங்கிறதான் இன்னைக்கு காணொலியில பார்க்க போறோம். மிகுந்த போராட்டங்களுக்கு மத்தியில் சதி லீலாவதி அப்படிங்கிற ஒரு படத்தில் எம்ஜிஆர் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிற ஒரு சாதாரண கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு. அந்த படம் வெற்றியடைந்தாலும் எம்ஜிஆருக்கு மட்டும் தேவையான அந்த பிரபலம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போராடி பல சின்ன சின்ன கதாபாத்திரங்களை வந்து எம்ஜிஆர் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு வந்து இந்த நடிப்புத்துறையில் வந்து நம்ம பெரிய ஆளாயிருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வரவே இல்லை. சரி, நம்ம இப்படியே போயிட்டு இருந்தோம்னா சிரமம், நமக்கு வந்து பணம் வர்ற மாதிரி நம்ம ஏதாவது ஒரு தொழிலை தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் யோசிக்கிறாரு. இதில் ஒருபடி மேலே போய் எம்ஜிஆருடைய அண்ணன் சக்கரபாணி என்ன பண்ணுறாருன்னா, வால்டாக்ஸ் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலே வச்சு நடத்த ஆரம்பிச்சாரு. சரி, அண்ணன் வந்து இந்த மாதிரி போயிட்டாரு, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பல தொழில்களுக்கு எம்ஜிஆர் முயற்சி பண்ணி அப்போ பார்க்கும்போது இராணுவத்தில் சேர்றவங்களுக்கு மாதம் வந்து 125 ரூபா பணம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் இராணுவத்தில் சேர்றதுக்காக உடற்பயிற்சியெல்லாம் பண்ணி குதிரை ஏற்றம் இதெல்லாம் கற்றுக்கிட்டு ஆங்கிலம்லாம் கற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஏதோ ஒரு படத்துல இருந்து திடீர்னு சொல்லி கதாநாயகன் வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்குது. அந்த படம் தான் வந்து சாயா. அந்த வாய்ப்பு சாதாரண நடிகராக இருந்த எம்ஜிஆருக்கு எப்படி வந்ததுன்னா, சாயா படத்தை எடுத்தாங்களே அந்த நிறுவனம் ஒரே நேரத்தில் பி சின்னப்பா வச்சு ஒரு பெரிய படமும் ஒரு புதுமுகத்தை வச்சு ஒரு சின்ன படத்தையும் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் போயிட்டு இருந்தாங்க. பெரிய படத்தை உடனே எடுத்து உடனே ரிலீஸ் பண்ணுறது, இந்த சின்ன படத்தை கொஞ்சம் நாட்கள் அதிக நாட்கள் எடுத்துக்கிட்டு இந்த படத்தை முடித்து இதை வந்து வெளியிடணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தாங்க. அப்படி இந்த வாய்ப்பு எம்ஜிஆருக்கு வந்து வந்தது. எம்ஜிஆருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். சரி, நமக்கு வந்து திரைப்படத்துறையில் மறுபடியும் ஒரு வாழ்க்கை கிடைக்குதுன்னு போய் சாயா படத்தில் போய் அக்ரிமெண்ட்டில் போய் கையெழுத்து போகிறாரு. ஆனால் துரதிருஷ்டவசமாக என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சாயா படம் அப்படிங்கிறது பாதியிலே நிறுத்தப்படுகிறது. அது நிறுத்தப்பட்டதற்கு பல காரணங்கள் இருந்தது. ஆனால் அந்த காரணம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மேலே வந்து சுமத்தப்பட்டது. அதாவது எம்ஜிஆர் வந்து சரியாக ஒத்துழைப்பு கொடுக்கல, அல்லது எம்ஜிஆருக்கு வந்து சரியாக நடிக்க தெரியல, பாட தெரியல, அல்லது எம்ஜிஆர் வந்து ராசி இல்லாதவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு முத்திரை வந்து இவர் எம்ஜிஆர் மேலே வந்து குத்த ஆரம்பிக்கிறாங்க. இதற்கு பிறகு எம்ஜிஆருக்கு வந்து நடிப்பு தொழில் அப்படிங்கிறது மேலும் சிக்கலான ஒரு விஷயமா மாறுது. இருந்தாலும் இவர் மனம் தளராம கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய சின்ன சின்ன கேரக்டர்லலாம் நடித்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இப்போ ஒரு செகண்ட் ஹீரோ அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துடுறாரு. தியாகராஜ பாகவதர் நடித்து ரொம்பவும் புகழ்பெற்ற அசோக் குமார் அப்படிங்கிற ஒரு படத்தில் இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு செகண்ட் ஹீரோ மாதிரி ஒரு தளபதி கதாபாத்திரத்தில் வந்து நடிச்சிருப்பாரு. அதே மாதிரி ஸ்ரீமுருகன் அப்படிங்கிற ஒரு படத்தில் எம்ஜிஆர் ஆடிய சிவதாண்டவம் அப்படிங்கிறது வந்து புகழடையுது. இந்த சூழ்நிலையில் ராஜகுமாரி பட வாய்ப்பு அப்படிங்கிறது வருது. ஜூபிடர் பிக்சர்ஸ் வந்து பி.யு. சின்னப்பா படங்களை வந்து ரொம்ப உன்னிப்பாக பார்க்குறாங்க. அதில் வந்து ஜெகதல பிரதாபன், ஆரியமாலா அப்படின்னு போன்ற மாயாஜல படங்கள், பி.யு. சின்னப்பா நடித்த படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. அதனால நம்ம பி.யு. சின்னப்பாவை வச்சு நம்ம அடுத்த ஒரு படம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு படம் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் ராஜகுமாரி. ஆனால் அந்த படத்தில் பி.யு. சின்னப்பா கதாநாயகனாக நடிக்கலை, எம்ஜிஆர் தான் வந்து கதாநாயகனாக நடிக்கிறார். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த ஜூபிடர் பிக்சர்ஸ் சார் வந்து இந்த படத்தை இயக்கக்கூடிய வாய்ப்பை வந்து ஏஎஸ்ஏ சாமி அவர்களுக்கு வந்து கொடுத்தாங்க. ஏஎஸ்ஏ சாமி வந்து பி.யு. சின்னப்பா வேண்டாம், எம்ஜிஆர் நடித்தா போதும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. இந்த முதல் பட வாய்ப்பு எம்ஜிஆருக்கு எப்படி கிடைக்கிது அப்படிங்கிறதே ஒரு ஆச்சரியமான தகவல். ஏஎஸ்ஏ சாமி அவர்கள் அப்படி நினைத்ததற்கு காரணம் என்னன்னா, அவரும் வளர்ந்து வரக்கூடிய ஒரு இயக்குனராக இருந்தார். ஆனால் பி.யு. சின்னப்பாவோ எட்டி பிடிக்க முடியாத ஒரு உயரத்தில் ஒரு மிகப்பெரிய கதாநாயகனாக ஹீரோவாக இருந்தார். இப்போ நம்ம சொல்கிறத எப்படி இருந்தாலும் பி.யு. சின்னப்பா கேட்க போகிறதில்ல, அவர் சொல்கிறத தான் நம்ம கேட்குற மாதிரி இருக்கும். ஒருவேளை படம் தோல்வி அடைஞ்சால் மட்டும் அது நம்முடைய பிரச்சனையாக மாறிடும். அதனால இப்போ நம்ம வந்து சாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம எதையெல்லாம் சொல்கிறோமோ அதை கேட்கக்கூடிய ஹீரோவாக இருக்கணும். அதே நேரத்தில் பி.யு. சின்னப்பாவுக்கு இணையான ஒரு திறமைசாலியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கும் போது அவருடைய கண்ணில் வந்து எம்ஜிஆர் வந்து படுறாரு. இதை போய் அவர் ஜூபிடர் அதிபர் சோமு கிட்ட போய் சொல்கிறாரு, இல்லை பி.யு. சின்னப்பா வேணாம், இந்த காரணத்தினால நம்ம எம்ஜி ராமச்சந்திரனை வச்சு படம் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. இந்த தகவல் யார் மூலமாக முதல் முதல்ல எம்ஜிஆருக்கு வந்து போய் சேருது அப்படின்னு சொன்னால், இசையமைப்பாளர் எஸ்.எம். சுப்பையா நாயுடு இருக்கார் இல்லையா, அவர் மூலமாக போகுது. எஸ்.எம். சுப்பையா நாயுடு அவர்களை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆரை பார்த்தா ஏதோ அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக பழகிட்டு இருந்தாங்க. அவர் தான் கூப்பிட்டு ஜூபிடரில் பி.யு. சின்னப்பா வச்சு ஒரு படம் ஆரம்பிச்சாங்க இல்லையா, அதில் அவரை எடுத்துட்டு அந்த வாய்ப்பு வந்து உனக்கு வருது, கதாநாயகன் வாய்ப்பு அப்படிங்கிறத வந்து எஸ்.எம். சுப்பையா நாயுடு எம்ஜிஆர் கிட்ட சொல்கிறாரு. எம்ஜிஆருக்கு முதல்ல கதாநாயகன் வாய்ப்பு வருது அப்படிங்கிறத நம்ப முடியல. ஜூபிடர்ல இருந்து கதாநாயகன் வாய்ப்பு வருது அப்படிங்கிறது இன்னும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. மூணாவது, பி.யு. சின்னப்பாவுக்கு பதிலாக நம்ம அதே கம்பெனியில் ஹீரோவா அப்படிங்கிறத அவரால் நம்பவே முடியலை. நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்றாரு. படத்துக்கு உன்னை சிபாரிசு பண்ணது படத்தோட இயக்குனர் ஏஎஸ்ஏ சாமி, நீ வேணா நாளைக்கு போய் அவரை பாரு அப்படின்னோடனே அடுத்த நாள் எம்ஜிஆர் போய் ஏஎஸ்ஏ சாமி அவர்களை போய் பார்க்குறாரு. இப்போ நேரடியாக எம்ஜிஆர் வந்து கேள்வி கேட்கல, ஏன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு கௌரவம் பார்க்குற பிரச்சனை இருந்ததுன்னு அவரே வந்து குறிப்பிட்றாரு. சுற்றி வளைச்சி பேசிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் ஏஎஸ்ஏ சாமி அவர்கள் பேச்சு கொடுக்கலன்னு எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, நேரடியாக கேட்காம ஒரு கேள்வி கேட்குறாரு. ஆனால் என்னென்னமோ பேசுகிறாங்களே அதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது நான் தான் கதாநாயகன் ஹீரோன்னு சொல்கிறாங்களே உண்மையான்னு கேட்குறாரு. உடனே ஏஎஸ்ஏ சாமி சொல்கிறாரு, ஆமாம் அந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு, பி சின்னப்பா அவர்கள் வேண்டாம், நீ தான் கதாநாயகன்னு நான் சிபாரிசு பண்ணியிருக்கேன். ஆனால் ஜூபிடர் அதிபர் சோமு ஒரு முழுசாக வந்து ஒரு முடிவெடுத்து சொல்ல மாட்டேங்கிறாரு. ஒன்று பண்ணு, நாளைக்கு அவர் இருக்கும்போது நீ வந்து ஜூபிடர் சோமுவை பார்த்து நேரடியாக கேளு அப்படின்னோடனே அடுத்த நாள் ஜூபிடர் சோமு அவர்களை சந்திக்கிறதுக்காக எம்ஜிஆர் வந்து போறாரு. கூட வந்து ஏஎஸ்ஏ சாமி அவர்களும் இருக்காரு. வழக்கம் போல எம்ஜிஆர் நேரடியாக இந்த கேள்வி கேட்காம சுற்றி வளைச்சு பல விஷயங்களை பேசி பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் ஜூபிடர் சோமு அவர்கள் ஒரு படம் எடுக்கிறோன்னோ அதில் வந்து நீங்கள் கதாநாயகனாக நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற வந்து பேச்சே எடுக்க மாட்டேங்கிறாரு. ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர் வந்து பொறுமையிலேருந்து வாய் விட்டு கேட்டுறாரு, அண்ணா இந்த படத்தில் நான் எந்த கதாபாத்திரத்தில் நடிக்கிறேன் அப்படின்னோடனே உங்களை கதாநாயகனாக போடலாமா அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு, நீங்கள் சரியாக செய்வீங்களா அப்படின்னு எம்ஜிஆரை வந்து ஜூபிடர் சோமு கேட்குறாரு. உடனே எம்ஜிஆர் திரும்பி ஏஎஸ்ஏ சாமியை பார்க்குறாரு. ஏஎஸ்ஏ சாமி சொல்கிறாரு, இவர் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகர், நீங்கள் நம்பிக்கையும் ஊக்கமும் கொடுத்தீங்கன்னா நல்லா பண்ணுவார் அப்படின்னோடனே சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூபிடர் சோமு அவர்கள் போயிடறாரு. ஆனால் ஒரு நம்பிக்கையை சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி எம்ஜிஆருக்கு வந்து மனசுக்குள்ள வந்து ஒரு பதட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்புறம் ஒரு வழியாக எம்ஜிஆர் தான் ஹீரோ அப்படிங்கிறது வந்து முடிவாகி 2-3 நாள் எம்ஜிஆரை கதாநாயகனாக வச்சு படப்பிடிப்பும் நடத்தப்படுகிறது. ஆனால் எம்ஜிஆருடைய கதாநாயகன் வேஷம் அப்படிங்கிறது எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால் நித்திய கண்டம் பூரண ஆயுசு அப்படிங்கிற மாதிரியே இருந்தது. ஏன்னா எம்ஜிஆர்கிட்ட வந்து அவங்க நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, இல்லை இந்த படத்துல இருந்து உன்னை ஹீரோ வேஷத்துல இருந்து தூக்கிட்டாங்க, ஒரு பாகவதர் ஒருத்தர் வராரு, அவரை வச்சு மேக்கப் டெஸ்ட் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா ஒரு பாகவதர் வருவார், மேக்கப் டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கும். சாயங்காலமாக தான் சொல்லுவாங்க, வேற யாரோ ஒரு சிபாரிசில் அவர் வந்தார், பேருக்காக மேக்கப் டெஸ்ட் எடுத்தாங்க அப்படின்னா அப்பா நம்ம தலை தப்பிச்சுதுரா அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் வந்து பெருமூச்சு விடுவார். அடுத்த நாள் பார்த்தா இன்னொரு பாகவதர் வருவார், இந்த படத்துக்கான பாடல்கள் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர்கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா. இப்போ எம்ஜிஆருக்கு வந்து பாடக்கூடிய திறமை இல்லை. அன்னைக்கு வந்து இந்த ஒருத்தர் வந்து பாடுவார், வாய்ஸைப்பார் அப்படிங்கிற டெக்னாலஜி வந்து முழுசாக வந்து வளரலை. அதனால இந்த காரணத்தினால பாட தெரியலை அப்படிங்கிற காரணத்தினால நம்மளை வந்து படத்தில் விட்டு எடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் பதட்டமாகவே இருப்பார். அப்போ ஒரு பாகவதர் வந்து இந்த பாடலை பாடி ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருப்பார். இப்போ நம்மளை எடுத்துட்டு அவரே ஹீரோவை போட்டு படம் எடுத்துட்டாங்களா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் பயப்படுவார். ஏன்னா அன்னைக்கு பாட தெரிந்தவர்கள் மட்டும்தான் கதாநாயகர்களாக வர முடியும். இந்த காரணத்தால தான் பி சின்னப்பாவும் தியாகராஜ பாகவதரும் வந்து உச்சத்தில் இருந்தாங்க. அதற்கு பிறகுதான் தெரியும் இவர் பாடினதை வந்து நம்ம வாயசைக்கிறதுக்காக தான் அவரை கொண்டு வந்து பாட வச்சிருக்காங்க, அப்பா நம்ம தலை தப்பிச்சுது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் பெருமூச்சு விடுவார். இப்படி ஒவ்வொரு நாளுமே ஒரு பதட்டத்தோடையே எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில இந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிற ஜூபிடர் அதிபர் சோமுவை சில நண்பர்கள் வந்து சந்திக்கிறாங்க. ஏன்னா ஒருத்தன் நல்லா வாழ்ந்தான்னா வளர்ந்து வந்தான்னா சுற்றி இருக்கிறவங்க எப்படியெல்லாம் நெருக்கடி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். என்ன பி சின்னப்பா வச்சு ராஜகுமாரின்னு ஒரு படம் ஆரம்பிக்கிறதா சொன்னாங்களே, நீங்கள் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கா படம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னு கேட்குறாங்க. உடனே அதிபர் சோமு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இல்லை பி சின்னப்பாவை எடுத்துட்டு இந்த புதுசாக ஒரு நடிகர் வந்திருக்காப்புல இல்லையா எம்ஜி ராமச்சந்திரன், அவரை கதாநாயகனாக போட்டு தான் இந்த படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த நண்பர்கள்லாம் அவரை வந்து பயமுறுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க அந்த பையனை போட்டு படம் எடுக்கிறீங்க, அந்த பையனாலலாம் கதாநாயகனாக நடிக்க முடியுமா, அப்படியே நீங்கள் அவன் நடித்தாலும் அந்த படம் ஓடுமா, நஷ்டமாயிராதா, பி சின்னப்பா எவ்வளோ பெரிய கதாநாயகன், அதனால் படத்தை எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அதை நிறுத்திட்டு பேசாமல் நீங்கள் பி சின்னப்பாவை போட்டு எடுங்க அப்படின்னு சொல்லி கொளுத்தி போட்டு போயிடுறாங்க. அதாவது ஒருத்தன் வளரும் போது இப்படியெல்லாம் பிரச்சனை வரும். இவங்க சொன்னது நண்பர்கள் சொல்கிறத தானே ஒரு மனிதர் வந்து கேட்பார். இப்போ ஜூபிடர் அதிபர் சோமுக்கு வந்து சந்தேகம் வந்தது, பி சின்னப்பாவை எடுத்துட்டு எம்ஜிஆரை வந்து கதாநாயகனாக போட்டது ஒரு பெரிய தப்பாயிருமா படம் நஷ்டமாயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இயக்குனர் ஏ.எஸ்.ஏ. சாமி அவர்களை வர வைக்கிறார். வர வச்சு இந்த விஷயத்த சொல்கிறாரு, வேண்டாம், இது வந்து எனக்கு என்னமோ சரியாக படலை, நீங்கள் ரொம்ப குறைந்த பொருட்செலவில் தான் படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, எடுத்த வரைக்கும் போதும், நிப்பாட்டிட்டு நம்ம மறுபடியும் நிறைய செலவு பண்ணி பி சின்னப்பா வச்சு பிரம்மாண்டமாக இந்த படத்தை எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. அப்போ இதையெல்லாம் பொறுமையாக கேட்டுக்கிட்டே இருந்துட்டு ஏ.எஸ்.ஏ. சாமி அவர்கள் ஒரு விஷயம் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நான் சொன்னதுனால என்னுடைய சிபாரிசின் பேரில் தான் அவர் கதாநாயகனாக வராரு. அது மட்டும் இல்லாமல் பாக்யம், நம்பியார் உள்ளிட்ட பல பேர் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பல டெக்னீஷியன்ஸ் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய வாழ்க்கை, எல்லாருடைய வாழ்க்கையுமே இதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்குது. அது வந்து உலகப்போர் அப்போ நடந்துக்கிட்டு இருந்த காலகட்டம். அதனால் 12,000 அடி தான் படம் எடுக்கணும். நான் 6,000 அடி வந்து எடுத்துட்டேன், இன்னும் ஒரு 6,000 அடி தான் இருக்குது. நான் எடுத்துட்டு இந்த படத்தை உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். எம்ஜிஆர் நடித்தது பிடிச்சிருந்தா இந்த படத்தை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க, இல்லைன்னா எம்ஜிஆர் நடித்த காட்சிகளை மட்டும் நம்ம எடுத்துட்டு அதற்கு பதிலாக மறுபடியும் பி சின்னப்பாவை கொண்டு வந்து நம்ம மறுபடியும் அந்த படத்தை ஆரம்பித்து முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதாவது ஏ.எஸ்.ஏ. சாமி அவர்களினுடைய சிபாரிசின் பேரில் தான் எம்ஜிஆர் மறுபடியும் கதாநாயகனாக தொடர முடிஞ்சுது. எம்ஜிஆர் மேலே தனிப்பட்ட நம்பிக்கை அப்படிங்கிறது ஜூபிடர் அதிபருக்கு வந்து கிடையாது. ஒரு வழியாக எம்ஜிஆருடைய தலை தப்பி கதாநாயகனாக தொடர்ந்தார். அண்ணன் இந்த படத்தில் கதாநாயகன் வேஷத்திலிருந்து எடுக்கிறதுக்கு பல பேர் ரொம்ப ஆர்வமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து எம்ஜிஆருக்கு தெரியுது. இன்னொன்று, இந்த படம் முடிஞ்சு வெளிவர்ற வரைக்கும் நம்ம கதாநாயகன் அப்படிங்கிறது கிடையாது. படத்தில் நம்ம நடித்தது பிடிக்கலைன்னா நம்மளை வந்து படத்தில் தூக்கிட்டு மறுபடியும் பி சின்னப்பாவை வச்சு படம் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எம்ஜிஆர் அவர்கள் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. இதை போய் தன்னுடைய நண்பர்கள்ட்ட சொல்லி வருத்தப்படுறாரு, இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, ஆனால் படம் முடிஞ்சு வெளியாகிற வரைக்கும் கூட நான் கதாநாயகன் அப்படிங்கிறது வந்து உறுதியாகலை, வெளியில கூட யார்ட்டையும் சொல்லிக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கே அப்படின்னு சொன்னோன்னா நண்பர்கள்லாம் வந்து எம்ஜிஆருக்கு வந்து ஊக்கம் கொடுக்குறாங்க. நீ கவலைப்படாத, உன்னை வச்சு பாதி படம் முடிஞ்சிருச்சு, மீதி படத்தையும் அவங்க சொல்கிற மாதிரியே பண்ணு, ஆனால் உன் இஷ்டத்துக்கு எதையுமே நீ பண்ணாத, அவங்க என்னென்னலாம் சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் கேளு, நடிக்க சொன்னால் நடி, குதிரை ஏற சொன்னால் ஏறு, மாடியிலேருந்து குதிக்க சொன்னால் குதி, முழு ஒத்துழைப்பு கொடுத்து எப்படியாவது வந்து படத்தை வந்து நல்லபடியாக நீ வந்து முடிச்சு கொடு, உன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்ததுன்னா உன்னை அந்த படத்துலேருந்து தூக்க முடியாது, அதனால நீ எதுவும் சொல்லாமல் முழுமையாக அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேளு அப்படிங்கிற மாதிரி நண்பர்கள் வந்து ஒரு யோசனை சொல்கிறாங்க. சரி, இப்போ நம்ம நல்லா நடித்தா மட்டும்தான் இந்த படத்தில் நம்ம கதாநாயகனாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அன்னையிலிருந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்க ஆரம்பிக்கிறார். இந்த சூழ்நிலையில தான் ஒரு தூக்கு மேடை காட்சி வருது. அதாவது எம்ஜிஆர், நம்பியார், பாக்யம் 3 பேரும் வந்து வில்லன் வந்து சிறை வச்சிருப்பான். அப்போ கதாநாயகன் எம்ஜிஆருக்கு வந்து வாழ்க்கை வந்து வெறுத்து போயிடும். அப்போ வந்து அவர் போய் தூக்கு மாட்டிட்டு சாவார். அப்போ அந்த கயிறு அந்து விழுந்து கீழே விழும்போது ஒரு புதிய பாதை உருவாகி அதில் இவங்க 3 பேரும் தப்பிச்சு போகிற மாதிரி ஒரு காட்சி. இந்த காட்சி தத்ரூபமாக வர்றதுக்காக நீங்கள் உண்மையிலேயே கயிறில் வந்து தூக்கு போட்டுங்க, ஆனால் அடுத்த செகண்டே மேலே வந்து நாங்கள் உத்தரத்தை வந்து உடச்சி பொருத்திருப்போம், கயிறு கீழே வந்துடும், கீழே நீங்கள் விழுந்தீங்கன்னா பஞ்சு மெத்தையெல்லாம் இருக்கும், அடிபடாத மாதிரி அந்த காட்சி கொஞ்சம் தத்ரூபமாக வர்றதுக்கு நீங்கள் ஒத்துழைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க.
இப்போ தான் எம்ஜிஆரால் முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த காட்சி சரியாக வரலை, அது ஒருவேளை பட அதிபருக்கு பிடிக்கலன்னா நம்மளை நீக்கிட்டு எங்கே பியு சின்னப்பாவை போட்டுருவாங்களோங்கிற பதட்டத்தில் இருக்கார்ல. அதனால எம்ஜிஆர் வந்து எந்த சவாலாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்றதுக்கு தயாராக இருக்கிறார். இப்போ காட்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, மேலே வந்து அந்த கயிறு மாட்டியிருக்காங்க இல்லையா, அது வந்து ஒரு உத்தரம். அதை வந்து ரெண்டாக உடச்சி மறுபடியும் சும்மா துணியை வச்சு கட்டி வச்சிருக்காங்க. இப்போ எம்ஜிஆர் வந்து தூக்கில் தொங்கின அடுத்த வினாடியே அந்த கயிறு, அந்த உத்தரம் உடஞ்சி அந்த கயிறு கீழே வந்து எம்ஜிஆர் வந்து பஞ்சமத்தில் வந்து விழுவார். அந்த மாதிரி பாதுகாப்பான முறையில் தான் காட்சியானது வடிவமைக்கப்பட்டிருந்தது. இப்போ எம்ஜிஆரும் காட்சி தத்ரூபமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக உண்மையிலே போய் தூக்கு போடுறதுக்காக போய் நிற்கிறாரு. ஆனால் அந்த சுருக்கு வந்து கழுத்தை இருக்கிறாத மாதிரி அந்த கயிறை வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி கட்டிக்கிறார். இப்போ எம்ஜிஆர் ஏறி நின்று ஆக்ஷன்னு சொன்ன உடனே அவருக்கு கீழே காலுக்கு கீழே இருந்த பலகையானது அகற்றப்படுகிறது. எம்ஜிஆர் ஒரு வினாடி உண்மையிலே தூக்கில் தொங்குறாரு. ஆனால் அவங்க திட்டமிட்ட மாதிரி அந்த உத்தரம் இருக்கு இல்லையா, தொங்கின உடனே உடையிற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்களா, அது உடையாமலே இருந்தது. இதனால என்ன ஆயிடுதுன்னா, உண்மையிலேயே தற்கொலை பண்ணிக்கிறவங்க தூக்கில் தொங்கினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு எம்ஜிஆர் ஆளாக்கப்பட்டார். மூச்சு திணறல் ஏற்படுது, கண்ணெல்லாம் அடைக்க ஆரம்பிக்குது, உடம்புல இருந்த மொத்த ரத்தமும் தலையை நோக்கி பாயிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டது. அதாவது ஒரு வினாடி நேரம் எம்ஜிஆர் மரணத்தை தொட்டு வந்தார் அப்படின்னு சொல்லலாம். அவர் ஆசைப்பட்டார் இல்லையா கதாநாயகன் வேஷம், அவரை இவ்வளோ பெரிய ஒரு நெருக்கடிக்கு ஆளாக்கியது. கொஞ்சம் அன்னைக்கு விட்டுருந்தாங்கன்னா முதல் படத்திலேயே எம்ஜிஆர் வந்து அந்த காட்சியில் நடிக்கிறதுக்காக தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வரலாறு மாற்றப்பட்டிருக்கும். ஆனால் ஒரு வினாடி நேரம் இந்த யூனிட்டே பார்த்து பதட்டப்படுறாங்க. இப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, அந்த கயிறு அந்து உள்றதுக்காக உடம்பு அங்கிட்டு இங்கிட்டும் அசைக்கிறாரு. அசைச்சோன்னா ஒரு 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 செகண்ட் 2 செகண்ட் அந்த கயிறு வந்து கீழே வந்துடுது. ஆனால் திட்டமிட்ட இடத்துல எம்ஜிஆர் விழலை. ஏன்னா உடம்பு அசைச்சார் இல்லையா அந்த கயிறை அந்து போக வைக்கிறதுக்காக. அதனால அந்த பஞ்சு மெத்தையில விழாமல் பக்கத்தில் இருந்த இடத்துல வந்து விழுந்துறாரு. அதுலேயும் அடிபடுது. ஏற்கனவே தூக்கம் வந்து கழுத்தை இறுக்கி இருக்கு இல்லையா, அது கீழே விழுந்ததுனால ஏற்பட்ட அடி. மூணாவது அந்த உடையாத உத்தரம் அப்போ உடையுது இல்லையா, அதுவும் உடஞ்சி எம்ஜிஆர் மேலேயே வந்து விழுந்துருது. இப்படி உடம்புல மிகப்பெரிய பலத்த காயம். யூனிட்டே பதறி அடிச்சுக்கிட்டு வராங்க. நம்பியார் ஓடி வந்து எம்ஜிஆருக்கு வந்து தண்ணி கொடுக்குறாரு. எல்லோரும் கவலையாக இருக்கிறாங்க, எம்ஜிஆருக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த சூழ்நிலையில கூட எம்ஜிஆர் தன்னை பற்றி கவலைப்படலை. இந்த காட்சி ஒருவேளை நல்லா வரலன்னா ஜூபிடர் அதிபர் சோமுக்கு பிடிக்காம போய் மறுபடியும் பியு சின்னப்பா உள்ள கொண்டு வந்துருவாங்களே அப்படிங்கிற பதட்டத்தில் இந்த காட்சி நல்லா வந்ததா இல்லையா அப்படிங்கிற கவலையோடு எம்ஜிஆர் இருந்தார் அப்படிங்கிறது வரலாற்று செய்தி. ஒரு வழியாக எம்ஜிஆர் என்ன பண்றாரு, முழு படத்திலையும் கதாநாயகனாக நடித்து முடிச்சிடறாரு. படம் வந்து தயாராகிடுது. இப்போ இந்த படத்தை ஏஎஸ்ஏ சாமி இயக்குனர், ப்ரொடியூசர் ஜூபிடர் சோமு அவர்களுக்கு போட்டு காமிக்க போகிறார். இப்போ அவர் வந்து இந்த படத்தை பார்த்து அவருக்கு வந்து பிடிச்சிருந்தா மட்டும்தான் எம்ஜிஆர் கதாநாயகனாக இருக்க முடியும். இல்லைன்னா அவர் காட்சிகளை மட்டும் அழகாக எடுத்துட்டு பி சின்னப்பா வந்து மறுபடியும் வச்சு படம் எடுப்பாங்க. இப்போ போட்டு காமிக்க போகிறாங்க. படத்தை அவர் பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறாரு, இவருக்கு பிடிக்குமா பிடிக்காதா, தன்னுடைய எதிர்காலம் என்னவாகும்னு சொல்லி எம்ஜிஆர் அப்படியே கையை பசஞ்சிக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ ஏஎஸ்ஏ சாமி படத்தை போட்டு காமிக்கிறாரு. ஜூபிடர் சோமு படத்தை பார்க்குறாரு.
அவருக்கு படம் வந்து ரொம்பவே பிடிச்சி போயிடுது. எம்ஜிஆர் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கிறாரு, எந்த அளவுக்கு உழைப்பை போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து புரியுது. படத்தை பார்த்துட்டு வந்தோன்னே எம்ஜிஆரை கூப்பிட்டு மனதார பாராட்டுறார், நீ ரொம்ப நல்லா பண்ணியிருக்க, நீ பெரிய கதாநாயகனாக வருவ அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரையும் பாராட்டிட்டு படத்தை எடுத்த ஏஎஸ்ஏ சாமி அவர்களையும் வந்து பாராட்டுறார். அதாவது இந்த ராஜகுமாரி திரைப்படம் வர்ற வரைக்கும் எம்ஜிஆருக்கு வந்து பெருசாக அடையாளமே கிடையாது. எவ்வளோ வருடம் வருடம் வந்து அவர் வந்து போராடினாலும் அவருக்கு வந்து சரியான பேர் வந்து கிடைக்கல. ஆனால் இந்த ராஜகுமாரி படம் வெளியான அன்னைக்கே வந்து எம்ஜிஆர் வந்து புகழினுடைய உச்சத்துக்கு வந்து போயிட்டாரு. இந்த படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி அடைந்ததோட ஜூபிடர் நிறுவனத்துக்கு வந்து மிகப்பெரிய லாபத்தையும் கொடுத்தது. நிறைய படங்களுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது எம்ஜிஆரை நோக்கி வந்தது. ஆனால் இந்த வெற்றியை வந்து எம்ஜிஆர் வந்து சாதாரணமாக வந்து அடையலை. ஒரு நொடி நேரம் மரணத்தை வந்து தொட்டுட்டு வந்தார். உயிரையே பணயமாக வைத்து இந்த வெற்றியை அடைந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். யோசிச்சு பார்த்தோம்னா ஒருத்தங்க ஜெயிச்சு மேலே வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க, இன்றைக்கி வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பலரை வந்து நம்ம வந்து விமர்சனம் பண்ணுறோம். ஆனால் ஒவ்வொருத்தவங்களும் வெற்றியடைந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஆரம்ப காலத்தில் மிகப்பெரிய துன்பதுயரங்களை எல்லாம் வந்து எதிர்கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம எம்ஜிஆருடைய வாழ்க்கை கதையை பார்க்கும்போது வந்து நமக்கு வந்து தெரியுது. எம்ஜிஆர் அடுத்தடுத்து என்ன பண்ணி அவர் மேலே ஜெயிச்சு வந்தார் அப்படிங்கிற அந்த வாழ்க்கை கதை இருக்கு இல்லையா, அது ரொம்பவே சுவாரஸ்யமானது. அது எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த எபிசோடுகளை வந்து பார்க்க போகிறோம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.